இல்லை, அதுதான் இப்போ ரஜினி போர்ஷன் எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டாரு.
ம்.
இப்போ ஏதாவது எடுக்கிறதுன்னா சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்குகள் எடுப்பாங்களே தவிர அவர் போர்ஷனை அவர் முடிச்சு இவங்க எல்லாமே ரெடி பண்ணி கரெக்டாக கொண்டு போய் அவர்கிட்ட காமிப்பாங்க.
ம்.
அவர் டிக் அடிக்கணும்.
ஆ.
ஸோ அது அது அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற மற்ற வேலைகளை அவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்க. மேக்ஸிமம் ஜோதிகாவுக்கு என்ன மரியாதையை கொடுக்கணுமோ அதை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி கொடுத்துட்டு தான் இருந்திருக்கு. அவங்க சொல்கிற வார்த்தைகள் உண்மைன்னா எப்படி ஒரு நயன்தாரா உருவாக்கி வந்திருக்க முடியும், எப்படி ஒரு த்ரிஷா வந்திருக்க முடியும்? ஜெயிலர் டூ ஸ்டார்ட் பண்ணி இந்த இதில் ஓல்டு உட்லண்ட்ஸில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் செட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் அங்கேருந்து வந்து வேற ஒரு இடத்துல இப்போ மெகாமார்ட் பக்கத்தில் ஒரு செட்டு ஒன்று போட்டு ஒரு பெரிய இந்த செட்டெல்லாம் கேள்விப்படும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
ஆ. ஆ.
ஒரு பெரிய ஏர்போர்ட்டில் ஒரு நாலஞ்சு ஃப்ளைட்டே செட்டாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதேமாதிரி சண்டை காட்சிகளுக்கு வந்து அள்ளி கொட்டியிருக்காங்க பணத்தை. நீ கமலை கன்வின்ஸ் பண்ணுற பொறுப்பு மணிரத்னத்துக்கு இருந்ததுன்னா அதை ஒரே நாளில் பண்ணுவார் அவர்.
அப்படியா?
அது ஐசரி கணேஷ் பண்ணி வரணும்னு அவசியம் இல்லை.
<laughs>
அப்படி ஒரு ஐடியா அவருக்கு இருந்ததுன்னா அவரே அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசினா வந்துடுவாங்க. அதுதானே யதார்த்தம். அதனால்
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆக்சுவலா வந்து ரஜினி சாரோடைய ட்ரெய்லர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம் கூலி. பட் இப்போ வரைக்கும் ஏன் சார் அது இன்னும் அப்படியே எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாம இருக்கு அது ஆக்சுவலா?
நல்ல வேளையாக அந்த ரெண்டும் சேர்ந்து வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் வந்து குட் பேட் அக்லியினுடைய மேக்கிங் வீடியோ வந்துச்சு, இந்த பக்கம் வந்து ரஜினியினுடைய கூலி டீசரும் வந்திருந்ததுன்னா ரெண்டு ரசிகர்களும் வந்து சோசியல் மீடியாவில் கட்டி உருண்டுகிட்டு இருந்திருப்பாங்க.
ம். ம். ம்.
நல்ல வேளையாக அந்த அசம்பாவிதத்தை லோகேஷ் கனகராஜ் தவிர்த்திருக்காரு அப்படின்னு தான் நாம் இப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
ஒருவேளை அதுவே முழு காரணமாக கூட இருக்கலாம்.
ம்.
அது ஒரு வகையில் நல்லது தான் வச்சுங்களேன். ஏன்னா இப்போ அஜித்துக்கு எதிராக ஒரு படம், வேறு எந்த நடிகர் நடித்த படம் வந்தாலும் அதை கழுவி ஊட்டுற வழக்கம் அவங்கள்ட்ட இருக்குது. அதே மாதிரி விஜய்க்கு விஜய் படம் ஒன்று வரும்பொழுது வேறு யாருடைய படமாவது வந்துச்சுன்னா அதை கழுவி ஊற்றுற வழக்கம் அவங்களுக்கு இருக்குது.
ஃபேன்ஸ்குள்ள அது.
ஆமாம், இப்போ இந்த ஃபேன்ஸ் தானேன்னு நீங்கள் கடந்து போக முடியாத அளவுக்கு அது மன உளைச்சலை ஏற்படுத்துகிற கமெண்ட்ஸுகளாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது என்னத்துக்கு தேவையில்லாத ஒரு வம்புன்னு கூட இவங்க நினச்சிருக்கலாம்.
ம்.
பட் இது ஒரு நாகரிகமான போக்கு தான். இப்போ நே ம்
இல்ல இல்ல சார், ஆக்சுவலா எப்போ வரப்போகுது அப்படிங்கிற மாரி ஏதாவது?
ஆக்சுவலாக அவங்க லோகேஷ் கனகராஜ் பிறந்த நாளை முன்னிட்டு அதை வெளியிடுறதா முடிவு பண்ணாங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லும்படியான நாட்கள் என்ன இருக்குன்னு நமக்கு தெரில.
ஆ. ஓகே.
ஒருவேளை வேறு ஏதாவது பண்டிகை நாட்கள் வந்துன்னா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போதைக்கு ஒன்றும் தெரியல.
படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சா சார்? படத்த?
கூலி படப்பிடிப்பா?
ஆமா சார்.
கூலி படப்பிடிப்பு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு.
ஏன்னா ஃபைனலா அமீர் கானும் அவரும் ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோஸ் வெளிய வந்தது. அதனால தான் கேட்கிறேன் நானு.
இல்லை, அதுதான் இப்போ ரஜினி போர்ஷன் எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டாரு.
ம்.
இப்போ ஏதாவது எடுக்கிறதுன்னா சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்குகள் எடுப்பாங்களே தவிர அவர் போர்ஷனை அவர் முடிச்சு கொடுத்துட்டாரு.
ம். இப்ப ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட அது ஒரு அதுவும் ஒரு அ ஓப்பனிங்கை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லலாமா? படம் ரிலீஸை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லலாமா?
கட்டாயமாக அந்த வேலைகளை தான் பார்த்துட்டு தானே இருப்பாங்க.
ஏன்னா எதுக்காகன்னா அவங்க அப்டேட் பண்ணாமே வச்சிருக்காங்க. சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபோட்டோஸ் லைனாக வெளியிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்டேட் கொடுக்க போறாங்களோன்னு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்
எல்லாத்தையும் ரிவீல் பண்ணிட்டாங்க, எல்லா கேரக்டருமே ரிவீல் பண்ணிட்டாங்க. அதனால தான் கேட்டேன்.
ஆமாம்மா, அது ஒன்று. இன்னொன்று, இப்போ பொதுவாக வந்து கலாநிதி மாறன் படம் வந்து ஃபைனலாக பார்ப்பார்.
ஆ
அதுக்கு முன்னாடி வந்து இவங்க எல்லாமே ரெடி பண்ணி கரெக்டாக கொண்டு போய் அவர்கிட்ட காமிப்பாங்க. அவர் டிக் அடிக்கணும்.
ஆ
ஸோ அது அது அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற மற்ற வேலைகளை அவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்க. அதற்கு அதுக்கான வேலைகளை அவர் பார்த்துட்டு இருக்கார் லோகேஷ்.
இது ஓகே சார். இன்னொரு பக்கம் வந்து ஜோதிகா போயிட்டு எல்லா ஹிந்தி ரிப்போர்ட்டர்ஸ் கிட்டெல்லாம் போயிட்டு தமிழ் சினிமாவில் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேன்றாங்க, அந்த மாதிரி படங்களே வர்றதில்லைன்னாங்க.
ம் ம்
ஆனால் அவங்க நடித்த மொழி திரைப்படமாக இருக்கட்டும், நாச்சியார் திரைப்படமாக இருக்கட்டும், பல திரைப்படங்களை அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதியிருக்காங்களா சார்? அப்படி இருக்கும்போது எதனால திடீர்னு மாற்றம் அவங்களுக்குள்ள?
அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்க கேரக்டருக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து தான் எடுக்கிறாங்க. ஜோதிகா வந்து ஏதோ ஒரு பொம்மையாக வந்துட்டு போன படங்கள்ங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மற்றபடி மேக்சிமம் ஜோதிகாவுக்கு என்ன மரியாதையை கொடுக்கணுமோ அதை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி கொடுத்துட்டு தான் இருந்திருக்கு. அவங்க சொல்கிற வார்த்தைகள் உண்மைன்னா எப்படி ஒரு நயன்தாரா உருவாக்கி வந்திருக்க முடியும், எப்படி ஒரு த்ரிஷா வந்திருக்க முடியும்? இப்போ அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் படத்தில் நிறையா கொடுக்கறதுனால தானே அவங்க தனித்துவமாக தெரிகிறாங்க. ஸோ இது அவங்க ஏதோ ஒரு விரக்தியில் அண்மை காலமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிறது எல்லாமே ரொம்ப தவறாக தான் இருக்குது. ரொம்ப பாசிட்டிவாகவோ ரொம்ப சரியாகவோ அவங்க இப்போ அண்மை காலமாக பேசுறதில்லை. உதாரணத்துக்கு இந்த கங்குவா படமே வந்து சூர்யா மீது இருக்கிற வெறுப்பின் காரணமாக தான் அந்த படத்தை காலி பண்ணிட்டாங்க அப்படின்லாம் அவங்க பேசுகிறாங்க. இப்போ கூட அந்த படம் நல்லா இல்லைன்னு அவங்க உணர்ந்ததாக தெரியவே இல்லை. ஸோ இப்போ அண்மை காலமாக அவங்க பேசுகிறது தப்பாக இருக்கிறதுனால இதையும் நம்ம அந்த லிஸ்ட்டில் வச்சுக்க வேண்டியது தான்.
இல்லை, இவங்க இப்படி பேசுகிறாங்க தமிழ் சினிமாவை. நாளைக்கு சூர்யா சாரோடைய படம் வந்து நல்லாவே இருந்தால் கூட இதனால கமெண்ட் வருவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல? நம்ம இப்படி பேசுகிறோம், அவருக்கு நெகட்டிவாக போயிடுவேன்னு யோசிக்க மாட்டாங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் போய் எந்த ரசிகரும் அந்தந்த நேரத்தில் அவங்க பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதை மனசில் வச்சுக்கிட்டு அப்படியே தியேட்டரில் போய் அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுற ரசிகர்கள்லாம் கிடையாது. ஸோ அதனால் அவங்க பேசுகிறது ஒன்றும் பெருசாக பிரச்சனையாகும்னு நம்ம எடுத்துக்க முடியாது. பட் எனக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் சூர்யாவை தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க தாக்குறாங்கன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ விரைவில் வரப்போகிற படம் ஒரு ரெட்ரோ படம் வந்து நிஜமாவே பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த வார்த்தைகளெல்லாம் அவங்க வாபஸ் வாங்குவாங்களா? அப்போ அது மட்டும் சரியாக இருக்குமா? புரியலல்ல. இன்றைக்கி அவங்க சொல்கிறது சூர்யா மீது எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட கோபம் இருக்குங்கிறாங்க. நாளைக்கு அந்த படம் ஓடிச்சுன்னா அந்த கோபம் மறைஞ்சிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா? தெரியலல்ல. அப்படி சொல்லக்கூடாது இல்லை, அதுக்கு சொல்கிறேன்.
இல்லை, அவங்க சூர்யாவும் தாண்டி இதுதான் சொல்கிறாங்க. தமிழ் சினிமாவில் உருவாக்கப்படுற பெண் கதாபாத்திரங்கள் எல்லாமே ரொம்ப சுமாராக தான் இருக்குது, வெறும் வந்து போகிற மாதிரி தான் இருக்க தவிர, ஆனால் பாலிவுட்ல தான் அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்ற மாதிரி பேசுகிறாங்களே, அதனால தான் நான் கேட்டேன்.
இல்லை, அண்மை காலமாக அவங்களுக்கு பாலிவுட் படங்கள் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. அதனால் வேணா அவங்க இப்படி சொல்லாமே தவிர ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்டாக இங்கே தமிழில் வராமல்லாம் இல்லை, வந்திருக்கு.
ம்.
சில படங்கள் தோல்வியாக இருக்குது, சில படங்கள் ஓடி இருக்குது. ஆனால் இப்போ இங்கே தமிழ் பட உலகத்தை பொறுத்தளவுக்கு எம்ஜிஆர் தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்து ஹீரோக்கள் தான் இருக்காங்க. அதை அதிலும் சில பேர் பேர் எடுத்திருக்காங்க, பானுமதி மாதிரி, தேவிகா மாதிரி, நிறைய பேர் இருக்காங்க இல்லையா இங்கே. ஸோ அந்த லிஸ்ட்டில் நயன்தாரா வரைக்கும் நீங்கள் சொல்லுங்களேன், ஜோதிகாவையும் சேர்த்துக்குங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பொத்தாம் பொதுவாக ஒரு கருத்து இருக்குது. ஆனால் ரொம்ப மெனக்கெட்டு பார்த்தீங்கன்னா தனித்து சில பேர் இருக்காங்க. ஸோ அதைத்தான் நீங்கள் சொல்லணுமே தவிர நீங்கள் பரவலாக ஒரு கருத்தை வந்து நியாயப்படுத்துவதுங்கிறத ஒத்துக்க முடியாது.
ஏன்னா நிறைய பேர் சோசியல் மீடியால இதை பத்தி தொடர்ந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் ம்
உங்களை வளர்த்து விட்டது தமிழ் சினிமா தான். நீங்க ஹிந்தியில் நடிச்ச ப படம்லாம் பாருங்க, அதுல ஹீரோக்கு தான் முக்கியத்துவம் இருக்கு.
ம்
சந்திரமுகி படத்துலலாம் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. தமிழ் சினிமா ஒரு உங்களுக்கு கணவரை கூட உருவாக்கி கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது அங்க போய் உட்காந்துட்டு இங்க தமிழ் சினிமா இப்படி பேசலாமான்ற மாதிரி எல்லாரும் சோசியல் மீடியால அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் கேட்டேன் நான் ஆக்சுவலா.
இல்லைங்க, ஒரு ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா அந்த கருத்தை வந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. ஒரேடியாக அவங்க மேலே வெறுப்பை கொட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தமிழ் பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அது இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்க, இல்லைங்க இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இங்கே வந்து ஒரு சரோஜாதேவின்னு ஒரு நடிகை இத்தனை வருஷமாக இருக்காங்க, ஒரு தேவிகா இருக்காங்க, நீங்கள் சொல்லலாம். நயன்தாரா இருக்காங்க, அனுஷ்கா இருக்காங்க, த்ரிஷா இருக்காங்க, எல்லாம் வந்து அவங்கவுங்க ஜோதிகா இருக்காங்கன்னு ஜோதிகாட்டே கூட சொல்லலாம் நீங்கள். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கருத்தால் தான் அதை நம்ம சொல்லணுமே தவிர நீங்கள் வேற ஒன்று கொண்டு வந்து அதில் ஜாயின் பண்ணக்கூடாது.
இல்லை, நம்மலாம் பல பேர் கருத்து சொல்லலான்றாங்க. கூடவே இருக்கிற சூர்யா சார் சொல்ல மாட்டாரா, இந்த மாதிரிலாம் பேச வேணாம், நம்ம ரெண்டு பேரும் தமிழ் சினிமா தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுதுமா, நியாயமா பேசுனா அவர் பேச மாட்டாரா?
இல்லைங்க, இப்போ எல்லாருமே கருத்து சொல்கிறது கொஞ்சம் பயந்து தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு கருத்து சொல்கிறாங்க, ரைட்டு சரி அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு அதை கடந்து போயிட்டா பிரச்சனை இல்லை. அதை ஒரு பெரிய இஷ்யூவாக மாற்றி அவங்கள மேலே ஒரு வந்து ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு இங்கே சோசியல் மீடியா இருக்குது. இப்போ ஜோதிகா வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுங்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், அது அவசியம் இல்லைன்னு சொல்கிறேன். அவங்க ஏதோ ஒரு கருத்து ஒன்று சொல்கிறாங்க. இப்போ சூர்யா வந்து நீ வாயை மூடிட்டே இரு, நீ எதுவுமே பேசாதன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு ஏதோ தோணுது சொல்கிறாங்க, அது சரியாக இருந்தால் எடுத்துக்கிறோம், தவறாக இருந்தால் இல்லைம்மா தவறுன்னு சொல்லிட்டு கடந்து போயிடணும். ஒரேடியாக அவங்கள போட்டு அப்படி இப்படின்னு சொல்வதில் அது எப்படி மீடியாக்கள் சோசியல் மீடியாக்கள் அப்படி இருக்குன்னு தெரில.
ஆஹ் அடுத்தது வந்து அவருடைய கார்த்தி இருக்கார்ல சார், கார்த்தியோடைய அடுத்த படம் வந்து பெரிய பிரம்மாண்டமா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்போ சார் ரிலீஸ் வரப்போகுது? ஏன்னா நிறைய அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. அந்த படம் பெரிய அளவுல சர்தார் ஹிட் அடிச்சது இல்லை சார்.
சர்தார் டூ, ஆமாம்,
டூ எப்போதான் வெளியே வரும் சார் ஆக்சுவலா?
தெரியலங்க, அது டேட்டு நமக்கு தெரியல.
ஆ
பட் பெரிய பொருட்செலவில் அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ
இந்த செட்டெல்லாம் கேள்விப்படும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு பெரிய ஏர்போர்ட்டில் ஒரு நாலஞ்சு ஃப்ளைட்டே செட்டாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதேமாதிரி சண்டை காட்சிகளுக்கு வந்து அள்ளி கொட்டியிருக்காங்க பணத்தை அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு பெரிய கேரக்டர் ஒன்று வரும், ஒரு தாடி வச்சு ஒரு அப்பா கேரக்டர்.
ம். ஆமா.
அதுதான் இந்த பார்ட் டூவில் வந்து முக்கியமான லீடர் ரோலாக இருக்குது. ஸோ அதுக்கு நிறைய ஃபைட்லாம் இருக்குது போட்டிருக்கு படத்தில். ஸோ அதனால் இப்போ நிறைய செலவு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய படமாக இருக்குங்கிறாங்க.
இப்ப வீரதீர சூரன் ஃபைனலிஸ்ட் ஆயிடுச்சா சார்? நெறைய தடவ தள்ளி போயிட்டே இருக்கு அந்த படம். அதனால தான் கேட்கிறேன்.
அந்த தயாரிப்பாளர்கிட்ட காலையில் பேசணும், கட்டாயமாக வருது சாருங்கிறார்.
டேட்லாம் டேட்லாம் உறுதியா வருதுன்ட்டாங்க.
டேட்டு உறுதியாக வருது சார்ன்றார். ம்
ப்ரமோஷன்லாம் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க? ஏன்னா, ஒரு இதுவே இல்ல. அப்படி ஒரு படம் வரப்போகுதுன்றது நெறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது அது.
இல்லை, ஸ்டார்ட் பண்ணிட்டா அந்த குழப்பம் தீர்ந்துரும்னு வச்சுங்களேன்.
ம்.
அதான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரொமோஷன் அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த குழப்பமெல்லாம் தீர்ந்து ரிலீஸு வரப்போகுது அப்படின்னு எல்லாமே காத்திருக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அது வரைக்கும் ஒரு சின்ன சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
விரைவில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
இப்போ jailer two final கேள்வி. இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டார் போல இருக்குல்ல சார் jailer two.
ஆமாம், jailer two start பண்ணி இந்த இதில் ஓல்டு உட்லண்ட்ஸில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் செட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் அங்கேருந்து வந்து வேற ஒரு இடத்துல இப்போ மெகாமார்ட் பக்கத்தில் ஒரு செட்டு ஒன்று போட்டு ஒரு பெரிய இடம் ஒன்று இருக்குது, ஆவினுக்கு சொந்தமானது.
ஆ. ம்.
அங்கே செட்டு போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ மாறி மாறி எடுத்துகிட்டு இருக்காங்க. பரபரப்பாக ஷூட்டிங் போக ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்னா ரஜினி சார் நடுவுல வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போறாருன்னு சொன்னாங்க. இப்ப jailer two கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா ரெஸ்டடா? இல்ல அதுக்கு முன்னாடியே?
ஏதாவது நடுவில் ஷெட்யூல் பிரேக் விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம்மா, கட்டாயமாக வந்து அந்த சம்மரில் வந்து இங்கே சென்னையில் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
எப்படியும் ஒரு அப்ராட் எங்கேயாவது போவார், இல்லைன்னா அவருக்கு பிடித்த இமயமலைக்காவது அவர் போயிடுவார். இன்னொன்று இப்போ இந்த பயோகிராஃபி எழுத வேண்டிய ஒரு வேலையும் கூடவே வச்சுருக்காரு.
ம்.
ஸோ அதனால் எல்லாமே சேர்ந்து இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் வெளியில் வருவதை தவிர்ப்பார். நிச்சயமாக இந்த ஏப்ரல் மே வந்து ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன பிரேக்குன்னு விடுவார்.
அது பயோகிராஃபியா மட்டும் வரப்போதா? இல்ல படமாவே வரப்போதா சார் அது?
இது படமாக வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஆ.
இப்போதைக்கு அது வந்து ஒரு புத்தகமாக வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை காலப்போக்கில் அதை ஒரு படமாக எடுக்கலாமேன்னு யாராவது வரலாம்.
ம்.
பட் இப்போதைக்கு அது புத்தகமாக தான் உருவாகுது.
Okay sir. இப்போ ஃபைனலா அவர் வந்து இந்த jailer டூல கலந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் எந்த படமும் நம்மளுக்கு இப்போ வரைக்கும் தகவல் கிடையாதுல்ல சார்?
ஆ இப்போ வரைக்கும் அடுத்து என் யாரோடங்கிறது ஒன்றும் தெரியல.
ஏன்னா மணிரத்னம் அப்படின்லாம் பேச்சு அடிபடுது அதுதான்.
இல்லை இல்லை அது உறுதியாக தெரியல.
ம்.
மணிரத்னம் கூட நடுவில் வந்து ஒரு சின்னதாக ஒரு காதல் படம் தான் பண்ண போகிறார் தக் லைஃபுக்கு பிறகு.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து தக் லைஃப் பார்ட் டூவா அல்லது ரஜினி வச்ச படமான்னு பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பட்டு உறுதியாக தெரியல. பட் இது இந்த நடுவில் வந்து ஒரு ஒரு காதல் படம், ஒரு ஓகே கண்மணி மாதிரி ஒரு படம் பண்ண போகிறார்.
ஏன்னா வேல்ஸ் ரொம்ப நாளா ரஜினி சார வச்சு படம் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு ஒரு பேச்சு ஒண்ணு இருக்குது.
ம் ம்
இவருக்கும் வேல்ஸ் மேல ஒரு நல்ல இது இருக்கு அப்படின்ற மாரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் கேட்டேன்.
இல்லை, வேல்ஸு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க அவர்கிட்ட.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு என்ன நோக்கம்னா ரஜினியையும் கமலையும் ஒரே படத்தில் வச்சு எடுக்கணுங்கிறது அவங்களுடைய நீண்ட கால ஆசையாக இருக்குது. அதை தான் அவர் வற்புறுத்திட்டே இருக்கார். ஒருவேளை ரஜினி வந்து அவங்களுக்கு டேட்டு கொடுக்காம போகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குமோ என்னமோ தெரில. ஐசரி கணேஷ் கேட்குறது என்னென்னா, கமல் சார் நீங்களும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும் சார், அதை நம்ம கம்பெனி தயாரிக்கணுங்கிறது தான் அவருடைய அழுத்தமாக இருக்குது. பட் அதுக்கு ரஜினி வந்து அப்படி தள்ளி தள்ளி நழுவி நழுவி போயிட்டுருக்காரு.
மேக்ஸிமம் அதுக்கு வாய்ப்பு இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்பதற்கு.
அப்படிங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்கன்னா, அது மணி சாரால மட்டும் தான் இவங்க ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னாங்க.
அது இருக்கலாம். ஆனால் மணிரத்னம் வந்து ஐசரி கணேசுக்கு படம் பண்ணுவாரான்னு தெரிலல்ல. ஏன்னா இப்போ அவர் வந்து அவரே வந்து ஃபஸ்ட் காப்பி டைரக்டராக இருக்கார்.
ம்.
ஃபஸ்ட் காப்பியில் ஆமாம், மெட்ராஸ் காப்பி மெட்ராஸ் டாக்கீஸில் பண்ணுவார்.
மெட்ராஸ் டாக்கீஸ்.
அல்லது வெளியில் ஃபைனான்ஸ் வந்ததுன்னா அவரே ஃபஸ்ட் காப்பியில் தான் பண்ணி தருவார். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவர் எப்படி ஐசரி கணேசோட சேருவாருன்னு தெரியல.
ஏன்னா தமிழ் சினிமால பண்ண முடியாத பொன்னியின் செல்வன் பண்ணி காமிச்சாரு.
ஆமாம்,
மேபி இது வந்து ஃபியூச்சர்ல வந்தாலும் மிராக்கிளா மேபி ரெண்டு பேரும் ஒத்து வந்தாங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
இன்னொன்று இப்போ ரஜினி கமலை கன்வின்ஸ் பண்ணுற பொறுப்பு மணிரத்னத்துக்கு இருந்ததுன்னா அதை ஒரே நாளில் பண்ணுவார் அவர்.
அப்படியா?
அது ஐசரி கணேஷ் பண்ணி வரணும்னு அவசியம் இல்லை. அப்படி ஒரு ஐடியா அவருக்கு இருந்ததுன்னா அவரே அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசினா வந்துடுவாங்க. அதுதானே யதார்த்தம். ஸோ அதனால் அவரும் வந்து ஐசரி கணேஷ் பண்ணுறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை.
சரி, ஓகே சார். அட்லீஸ்ட் இது மூலமாவது நிறைய ரசிகர்களுடைய அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையட்டும். நன்றி சார்.
நன்றி.